நாட்டின் மன்னரான கிருஷ்ணர் எங்கே? சாப்பாட்டிற்கே கஷ்டப்படும் பரம ஏழையான நான் எங்கே? என் உள்ளத்தில் என் நண்பனை அன்புடன் நேசித்து வருகிறேன். கிருஷ்ணருக்கு என் நினைவு இருக்குமா என்று பலவாறாக சிந்தனை செய்தபடி குசேலர் தயங்கி தயங்கி அரண்மனை வாயிலை அடைந்தார். குசேலரின் ஏழ்மை கோலத்தை பார்த்த காவலர்கள் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. நான் உங்கள் மன்னரின் நண்பன் என்று அவர் சொன்னதை காவலர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. போயும் போயும் இவரையா நம் மன்னர் நண்பனாக ஏற்றுக்கொண்டிருப்பார், இந்த ஆள் பொய் சொல்கிறார் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டு அவரை துரத்திவிட்டனர். காவலாளிகளின் மீது குசேலர் கோபம் கொள்ளவில்லை. காடு மேடு பள்ளங்களையெல்லாம் கடந்து இவ்வளவு தொலைவு வந்தும் என் உயிர் நண்பனை பார்க்க முடியவில்லையே என்று அவர் வருந்தினார். ஏமாற்றத்துடன் திரும்பினார். உலர்ந்த உடலோடு, தளர்ந்த நடையோடு, கசங்கிய கந்தல் ஆடையோடு குசேலர் செல்வதை உப்பரிகையிலிருந்து கிருஷ்ணர் பார்த்துவிட்டார். அவர் தன் பால்ய நண்பன் சுதாமனை அடையாளம் கண்டுவிட்டார். மறு வினாடி சுதாமா சுதாமா என்று அழைத்தபடியே உப்பரிகையை விட்டு கீழே இறங்கினார். மாளிகையிலிருந்து வேக வேகமாக வெளியே வந்தார். மீண்டும் உரத்த குரலில் சுதாமா நில், போகாதே என்றபடியே ஓட்டமும் நடையுமாக குசேலரின் அருகில் சென்றார். கிருஷ்ணர் தன் நண்பனின் புறத்தோற்றத்தை கவனிக்கவில்லை. தன் இனிய நண்பனின் அன்புமயமான அகத்தோற்றத்தை தான் பார்த்தார். அப்படியே கட்டி அணைத்து கொண்டார். குசேலரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு வந்தார். வியப்பில் மூழ்கினார் குசேலர்.